தம்பி ஓகே தொட்டுட்டு போ.
Okay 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 okay.
பொறுப்பிலே பிறந்து தன்னின் புகழிலே கிடந்து சங்கத்து இருப்பிலே இருந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்த பேதை நெருப்பிலே நின்று கற்றோர் நினைவிலே நடந்து வரேன மறைப்பிலே பயின்ற பாவை மருங்கிலே வளருகின்றாள். அன்னை தமிழின் ஆராதித்து வணங்கி Tamilalayam தலைநிமிர் தமிழே உயிர் Tamilalayam சிறார்களம் இன்று 450ஆம் நாளின் சிறந்த நிகழ்வாக கொண்டாடப்பட உள்ளது. இன்னும் 50 நாட்களில் 500 நாட்களை எட்டிவிடக்கூடிய ஒரு அழகான சூழ்நிலையில் தமிழாலயத்தையும் தமிழரங்கத்தையும் சிறார் களத்தையும் மங்கையர் அரங்கத்தையும் வடிவமைத்து கொடுத்து கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய தமிழாலயத்திற்கும் தமிழாலயத்தின் நிறுவனர் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்துக் கொண்டே, தமிழால் இணைந்து தமிழை நேசித்து தமிழை சுவாசித்துக் கொண்டிருக்கும் அத்தனை உறவுகளின் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டே இன்று Tamilalayam சிறார்களம் 450ஆம் நாளின் சிறந்த நிகழ்வானது ஆமு முகமது அஸ்பால் என்ற 4ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர் பள்ளப்பட்டிலிருந்து இன்று நம்முடன் இணைந்துள்ளமையால் இம்மாணவரை இன்று நிகழ்விற்காக வருக வருக என வரவேற்று மகிழ்கிறேன். வணக்கம் சொல்லுங்க தம்பி.
வணக்கம்.
மிக சிறப்பு, வணக்கம். இன்றைய நிகழ்விற்கு குழந்தை எடுத்துள்ள தலைப்பு வீரமங்கை வேலு நாச்சியார் பெருமைகளையும் அவரின் சிறப்புகளையும் கூறுவதற்காக இணைந்துள்ளமையால் இந்த இடமானது இப்பொழுது முகமது அஸ்பலிடம் ஒப்படைக்கப்படுகிறது. முகமது அஸ்பல், நல்லா பேசுங்க, சத்தமா பேசுங்க.
என் பெயர் முகமது, 4ஆம் வகுப்பு படிக்கின்றேன். 7 துக்கி பள்ளியில் இன்று பயிலும் பையன்தான் நாடு காக்கும் தலைவனாய் நாளை விலகப் போகிறான். அனைவரும் சாந்தியும் சமாதானமும் உண்டாகுவதாக கூறுகின்றேன். தலைப்பிற்குள் நுழைகின்றேன். தாருங்கள் தங்கள் காதுகளை. ஆங்கிலேயனின் கொடியை இறக்கி அனுமன் கொடியை பறக்க செய்து சிவகங்கை மீட்டெடுத்த தாரகை ஆளுமையா பெண் சக்தி மண்ணுக்கு நிறுத்தியவர் வீரமங்கை வேலுநாச்சியாரை பற்றி பேச போகின்றேன். வரலாறை படிக்கும் பெண்ணாய் இல்லாமல் வரலாறு படைக்கும் பெண்ணாய் வாழ்ந்தவர். கணவர் கொல்லப்பட்டால் தானும் உடன் சேர்ந்து உடன்கட்டை ஏறும் பெண்கள் மத்தியில் 7 ஆண்டுகள் பொறுத்திருந்து திட்டம் தீட்டி படையை சேர்த்து ஆங்கிலேயனின் நாட்டு காட்ட ஒரு வீர பெண் வேலு நாச்சியாருக்கு தண்ட மூன்றெடுத்து வீரம் தெரியாத மூன்றெழுத்து பயம். தனது 50வது வயதில் ஒரு பெண் வீரமாக போரிட்டு தன் நாட்டை மீட்டெடுக்க வேண்டும், ஆட்சியில் அமர முடியும் நிருமித்த காட்டு தமிழச்சி வீரமங்கை வேலு நாச்சியார். வாசமலர் தேடுவதும் மறுவதும் நானும் ஆமை போல் கஞ்சுவதுமாக கிடைக்கும் பெண் அல்ல நாம். புணரி நீராடி முளரி தோல் புரிய புரிய வந்தாலோ யாவும் சிதறித்தான் ஓட செய்தாலே நான் பெருமிதன் கொள்ளேன் புதுமாதல் ஓர் மறவார் என்று பாரதியார் பாரதி பிறப்பதற்கு பல ஆண்டுகள் முன்னே வாழ்ந்து காட்டிய ஒரு வீர பெண்மணி. 1730 ஆண்டு டிசம்பர் 3ஆம் தேதி ராமநாதபுரத்தில் பிறந்தார். ராமனுக்கு ஆண் குழந்தை இல்லாததால் சிறு வயதில் இருந்து வேலு நாச்சியாரை ஆண் குழந்தை போல் வளர்க்க எண்ணினார். ஆயுத பயிற்சி பெற்றார் தந்தை ஆயுத பயிற்சி பெற்றார். 6 படிகள் கற்று சேர்ந்தார். சிவகங்கை சீமை மன்னர் 16வது வயதில் சிவகங்கை சீமை மன்னர் முதுமடுநாதரை மணந்து கொண்டார். 1772ஆம் ஆண்டு நாற்காப்தவா மற்றும் ஐரோப்பியரின் படையெடுப்பால் கணவர் இழந்துவிட்ட வேலுநாச்சியார் நாட்டை மீட்டு எடுக்க எனது தீடமாக வளரி சிலம்பம் குதிரை ஏற்றம் வில்வித்தைகள் வைத்திருந்தார். வேலுநாச்சியார் ஹைதரலின் சந்தித்து உருது மொழியிலே பேசி உதவி கூறினார். 5000 காலாடையும் 5000 குதிரை படையும் வழங்கப்பட்டன. வேலுநாச்சியார் போரில் வெற்றி பெற்றார். அதன் பிறகு 10 ஆண்டுகள் வெற்றிகரமாக ஆட்சி செய்தார். 1796ஆம் ஆண்டு வீரமங்கை வேலுநாச்சியார் மரணம் அடைந்தார். பேசுவதும் எழுதுவதும் நன்மைக்காக, பெருமை பெற்றாலது நாட்டுக்காக, ஆறறிவு கொண்டதற்காக, ஓய்ந்து பார்க்கணும் அதற்காக, வீரமங்கை பற்றி பேசுவதற்காக வாய்ப்பு கிடைத்தது வரமாக பயன்படுத்தினேன் சரியாக. நன்றி கூறுகிறேன் முறையாக. நன்றி.
அட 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 அட, என்ன ஒரு சிறப்பு தெரியுமா பேசியிருக்க. முகமது அஸ்பல், முகமது அஸ்பல், என்னை பாரு கண்ணா.
ரொம்ப அழகா பேசியிருக்க தம்பி.
நன்றிங்கம்மா.
நல்லா பேசியிருக்க.
நன்றி.
சிறப்பு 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 சிறப்பு. ஆனா உங்களுடைய இந்த பள்ளப்பட்டர் யார் ஆரம்பிச்சாலுமே அந்த ஏடெடுத்து படிக்கும் அந்த வாசகத்தை சொல்லிதான் ஆரம்பிக்கிறீங்க. நீ ஆகட்டும், அந்த முன்ஷீரா, அந்த அந்த இன்னொரு பொண்ணு இருக்காவே, அப்புறம் ஃபர்ஹானோட தம்பி, யார் பேசினாலுமே ஏன் அந்த ரெண்டு வரியை மட்டும் எல்லாரும் எப்பவுமே எடுத்துக்கிறீங்க? கொடுங்கள் உங்கள் காதுகளை, கேளுங்கள் எங்கள் கருத்துக்களை. இது அப்படியே உங்களுக்கு வந்துட்டே இருக்கு. அந்த வார்த்தைகள் நாலு நாலு வரிகள் அப்படியே உங்களுக்கு ஒரு ISI mark மாதிரி அழகா வந்துட்டு இருக்கு. ரொம்ப சிறப்பு தம்பி, ரொம்ப அழகு, ரொம்ப அழகு. என் மனசு தொட்ட கருத்து என்ன தெரியுமா? வீரமங்கை வேலு நாச்சியாருக்கு தெரிந்த மூன்று எழுத்து வீரம், தெரியாத மூன்று எழுத்து பயம். சொன்னீங்களா? சொன்னீங்களா? சிறப்புடா கண்ணா, ரொம்ப அழகு. வீரமங்கை வேலு நாச்சியார் முத்து வடுகநாதருக்கும் மணிக்கும் செவ்வந்தி சிக்காந்தாளுக்கும் மகளாக பிறந்தவர். 14 வயதிலேயே முத்து வடுகநாதருக்கு மனைவியானவர். மனைவியான உடனே கணவரை இழந்து விட்டார். வேலுநாச்சியாரின் பெற்றோர்களுக்கு திருமணம் செய்து நீண்ட நாட்கள் குழந்தை இல்லாமல் வீரமங்கை வேலுநாச்சியார் பெண் குழந்தை பிறந்த உடனே பெண்ணிற்கு பெண்ணாக, ஆணிற்கு ஆணாக, வீரத்திற்கு வீரமாக பாலூட்டி சோறுட்டி வளர்த்ததோடு வீரத்தையும் சேர்த்து வளர்த்த பெற்றோர்கள் இவளுக்கு இட்ட பெயர் வேலு நாச்சியாரோடு வீரமங்கை என்ற பட்டத்தையும் கொடுத்து வீரமங்கை வேலு நாச்சியாராக வலம் வந்தவர். ஆங்கிலேயர்களால் முத்து வடுகநாதர் கொல்லப்பட்ட பொழுது ஹைதர் அலியிடம் சென்று உதவி கேட்டார். ஹைதர் அலியிடம் குதிரையின் மீது ஏறி சென்று ஆண் உருவம் தரித்து ஹைதர் அலி முன் நின்றவுடன் யார் இந்த வீரன் என்று ஹைதர் அலி கேட்ட பொழுது, நான் வீரன் அல்ல, நான் வீரமங்கை வேலுநாச்சியார் என்ற ஆணுடையில் இருந்த வீரமங்கை வேலுநாச்சியார் ஹைதர் அலிக்கு தெரிந்த உருது மொழியில் அவரிடம் உதவி கேட்டு உதவியினால் 5000 குதிரை படைகளையும் 5000 காலாட்படைகளையும் பெற்றவர். ஆங்கிலேயரை எதிர்த்து போரிடுவதற்காக ஆண் படைகளின் தளபதிக்கு பெரிய மருது சின்ன மருதுவையும் பெண் படைகளுக்காக குயிலியும் தலைமையாக கொண்டு ஆங்கிலேயருடன் போரிட்டவர். எந்த இடத்தில் அவருடைய கணவன் முத்து வடுகநாதர் கொல்லப்பட்டாரோ அதே இடத்தில் ஆங்கிலேயருடன் போரிட்டு ஆங்கிலேயர்களின் கொடியினை கீழே இறக்கி வீரமங்கை வேலுநாச்சியாரின் கொடியை மேலே பறக்கவிட்ட பெருமைக்கு ஒருவர். போர் முடிந்த பிறகுதான் தெரிந்ததாம் பெண் படைகளுக்காக சென்ற குயிலி எங்கே என்று கேட்ட பொழுது நம்முடைய நாட்டை காட்டி கொடுத்து விடுவோமோ என்ற பயத்தில் அந்த கிடங்கிற்குள் தன்னையும் தீயிட்டு வைத்துக் கொண்ட குயிலின் கதை சிறப்பாக கூறி
அம்மா, அம்மா.
தம்பி ஒரு நிமிஷம், அம்மா ஏதோ இணையம் பிரச்சனையா இருக்குது, மறுபடியும் உள்ள வருவாங்க.
மேலும் மேலும் பல சிறப்புகளை பெற்று குழந்தை நீண்ட காலம் நோயற்ற வாழ்வை பெற்று மென்மேலும் தமிழாலயம் சிறார் களத்தில் பேசி தன்னுடைய பேச்சுத்திறமை வளர்த்துக் கொண்டு சிறார் நிகழ்வை சிறப்பிப்பதற்காக குழந்தையை வாழ்த்தி ஆசீர்வதித்து தமிழாலயம் சிறார் களம் இறையருளால் ஈசனருளால் இன்று 450ஆம் நாளானது சிறப்பாக முடிவுற்றது. நாளை மற்றொரு சிறந்த பேச்சாளரோடு உங்கள் முன் இணைகிறேன் என்று கூறி இந்த நாளை முடிக்கிறேன். நன்றி ஐயா, நன்றி முகமது அஸ்பல், நன்றி உறவுகளே, நன்றி.